அனைவருக்கும் வணக்கம். உலகமெங்கும் உள்ள விளிம்பு நிலை மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் உங்களது பேட்டரி. இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, தமிழ்நாடு அரசு சமீபத்தில் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டுச்சு. அந்த அறிவிப்பு என்னன்னா, கிராம பகுதியில் வந்து நகரப்பகுதியோடு இணைக்கிறது. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி போன்ற பகுதிகளில் உள்ள அங்கங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கிராமங்களை வந்து நகராட்சி பேரூராட்சியோடு இணைக்கிற ஒரு அறிவிப்பை தமிழக அரசு இப்போ சமீபத்தில் வெளியிட்டுச்சு. அந்த அறிவிப்புக்கு கடுமையான எதிர்ப்பு கிராம பகுதியில் இருக்கிற மக்கள் தெரிவிச்சுன்னு வர்றாங்க. இந்த எதிர்ப்பு எதனால் வருதுன்னு ஆய்வு பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கிராம பகுதி மக்கள், நாங்கள் இவ்வளோ நாளாக வந்து கிராம பகுதியில் இருக்கிறோம், அரசுக்கு தண்ணி வரி, வீட்டு வரி, தொழில் வரி, நில வரி எல்லாம் என்னென்ன வரி இருக்கோ அந்த வரி எல்லாமே வந்து நாங்கள் குறைவாக தான் இப்போ கட்டின்னு வரோம். எங்களை நகரப்பகுதியோடு இணைக்கும் போல எங்களுடைய வேலை வாய்ப்பை இழக்கிறதா நாங்கள் நேரிடும், வரிகளை வந்து அதிக அளவில் நாங்கள் பல மடங்கு கூடுதலாக கட்ட சூழ்நிலை உருவாகும்னு சொல்கிறாங்க. நகரப்பகுதியை இணைக்கிறதுல இந்த மக்கள் ஏன் இவ்வளோ கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு முழுசுமே தருமபுரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த கிராமத்தை வந்து நகரப்பகுதியில் இணைக்கிறாங்களோ அத்தனை கிராம பகுதி மக்களும் கடுமையான எதிர்ப்பு செய்கிறாங்க. அவங்க கூட்டமாக சேர்றாங்க பொதுமக்கள். அதில் குறிப்பாக பார்த்தோம்னா, இந்த பிரதம மந்திரி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த திட்டத்துக்கு போகிற பெண்கள் கடுமையான எதிர்ப்பு தங்கள் பதிவு பண்ணி வராங்க கூட்டம் கூட்டமாக. அதில் குறிப்பாக பார்த்தோம்னா 18 வயசுல இருந்து 70 வயசு இருக்கிற முதிய பெண்கள் வரைக்குமே இந்த திட்டத்துக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லறாங்கன்னா, எங்களுக்கு வந்து பிரதம மந்திரி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வந்து இது வரைக்கும் வந்து ஆண்டுக்கு 100 நாள் எங்களுக்கு கட்டாய வேலையை வழங்கணும்னு சொல்லி பிரதம மந்திரி திட்டம் அது. அந்த திட்டத்தில் எங்களுக்கு 100 நாள் வேலை கிடைக்கிது. அந்த 100 நாள் வேலை மூலமாக பார்த்தோம்னா எங்களுக்கு ஆண்டுக்கு 25,000 ரூபாய் வருமானம் அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்குது. இதை வந்து நீங்கள் பேரூராட்சியோடையோ நகராட்சியோடையோ மாநகராட்சியோடையோ இணைக்கும் போல ஆண்டுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பை எப்படி பேரூராட்சி நிர்வாகங்கள் தர முடியும்? இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, கிராம பகுதிகளில் வந்து ஒரு வீட்டு வரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நிலவரி கட்டுறவங்க வீட்டு வரி கட்டுறதா இருந்தால் அந்த கிராம பகுதி பஞ்சாயத்தில் வந்து அவங்களுக்கு என்ன பார்த்தோம்னா 55 பைசாலேருந்து 60 பைசா வரைக்கும் வந்து சதுரடிக்கு அவங்க வந்து அரசுக்கு வரியாக செலுத்துகிறாங்க. அதே வந்து அவங்க பேரூராட்சி பகுதிக்குள்ளே போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த வரி வந்து 4 ரூபா 75 பைசாவாக சதுரடிக்கு மாறுது. அந்த 4.75 மூலம் வந்து 4 மடங்கு கூடுதல், 5 மடங்கு கூடுதல், 100 மடங்கு கூடுதலாக போகும்போது அந்த மக்கள் அந்த வரியை எப்படி நாங்கள் கட்ட முடியும்? இந்த பேரூராட்சியாக மாறுதுன்னா டவுன் பஞ்சாயத்துனால மாறுறதுனால எங்கள் வாழ்க்கை எதுனா மாறிட போதா? நாங்கள் ஏற்கனவே கிராம பகுதியில் இருக்கிறவங்க, நாங்களே கூழுக்கு வழி இல்லாமல் சோத்துக்கு வழி இல்லாமல் ஏரி வேலைக்கு நாங்கள் போகிறவங்க. அந்த ஏரி வேலையில எங்களுக்கு 150லேருந்து 250 300 வரைக்கும் கிடைக்குது.
இந்த வருமானத்தை நாங்கள் இழந்துட்டோம்னா நூற்றுக்கணக்கான பெண்கள் நாங்கள் எந்த வேலைக்கு போட்டோம்? இந்த வேலையுடைய திட்டம் என்ன? கிராம பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து பண்ணை அடிமைகளாக இருக்கக்கூடாது. முக்கியமாக பார்த்தோம்னா பெரிய அளவில் வந்து ஜாதி தீண்டாமை, ஒடுக்குமுறை இதெல்லாம் நடக்கிறதுக்கு, பண்ணை தீண்டாமை எல்லாமே இருக்கிறதுக்கு மெயின் காரணமாக இருக்கிறது அந்த கொத்தடிமைத்தனம் தான். அந்த கொத்தடிமைத்தனம் என்னன்னா, அவனுடைய தோட்டத்துக்கு வேலைக்கு போகிறாங்க. தீண்டாமை இருக்கிற பட்டியலின மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் நிலமற்றவர்கள் எல்லாமே வந்து விவசாயிங்கிட்ட வேலைக்கு போகிறாங்க. அந்த விவசாய பண்ணக்கிட்ட வேலைக்கு போகும்போது அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் எங்கேயோ வேலையில் இருப்பான், வெளிநாட்டில் இருப்பான், கிராம நகரப்பகுதியில் வாழ்வான், டாக்டராகவோ இல்லை பெரிய பதவியில் இருப்பான். ஆனால் நிலத்தை மட்டும் 50 ஏக்கரா 20 ஏக்கரா வாங்கி வச்சுட்டு இந்த மக்களை என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே விவசாய கூலியாக வச்சுக்கின்னு வருஷத்துக்கு ஆண்டுக்கு குத்தகைக்கு விட்டுட்டு அந்த மக்களை வந்து கொத்தடிமையாக வச்சுருப்பாங்க. இந்த திட்டத்தை ஒழிக்கணும், இந்த தீண்டாமையும் இந்த பண்ணை அடிமை முறையும் ஒழிக்கணுன்றதுக்காக தான் மத்திய அரசு வந்து அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை எடுத்துன்னு வந்ததுனால இன்றைக்கி கிராம பகுதிகளில் பார்த்தோம்னா பெரிய அளவில் மக்கள் வந்து 100 நாள் வேலைவாய்ப்புக்கு போகிறாங்க. அந்த ஏரியை சுத்தப்படுத்துறது, இப்போ புறம்போக்கு நிலங்களில் இருக்கிற ஆக்கிரமிப்புகளை அந்த க்ளீன் பண்ணுறது, இப்போ புறணமைப்பு பணிக்கு அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. நீர்நிலை பகுதிகளில் அவங்கள அதிக அளவில் பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. எனக்கு போதும், இந்த வருமானம் போதுமேன்ட்டு அவங்க இன்றைக்கி வந்து அந்த அடிமைத்தனத்துலேருந்து தீண்டாமையிலேருந்து அவங்க விலகி வந்திருக்கிறாங்க. அது எதனாலனா அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினால தான். இது ஒரு நல்ல அருமையான திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக அவங்க வருமானம் ஆண்டுக்கு ஒரு 25,000 ரூபா வருமானம் வாங்குறவங்கள நீங்கள் பேரூராட்சியோட இணைக்கும் போல அந்த மக்களுடைய வாழ்க்கை என்னவா மாறும்? அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறும். அதே போல் பார்த்தீங்கன்னா கிராம பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அரசு, மத்திய அரசுலேருந்து 42 வகையான நன்மைகள் வந்து அந்த கிராம பகுதிகளுக்கு சேருது. குறிப்பாக சொன்னோம்னா பசுமை வீடு திட்டம், அப்புறம் ஜல்ஜீவன் திட்டம், கிராம சாலை மேம்பாட்டு, பிரதம மந்திரி கிராம சாலை மேம்பாட்டு திட்டம்னு ஒரு 42 வகையான நன்மைகள் வந்து அந்த கிராம பகுதி மக்கள் பயன்பெறாங்க. இந்த 42 வகையான நன்மைகளும் பேரூராட்சியோ நகராட்சியோ மாநகராட்சியோட நீங்கள் கிராமத்தை இணைக்கும் போல அவங்க வாழ்க்கை என்னவா மாறிட போகுது? எதுவுமே மாற போகிறதில்ல. அடித்தட்டில் இருக்கிற அந்த சாதாரண மக்களே வந்து புரிஞ்சிக்கிட்டு அரசுக்கு வந்து இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னும் போல அரசு ஏன் அந்த திட்டத்தை எடுத்துகிட்டு வந்து மக்கள் கிட்ட திணிக்க பார்க்குதுன்னு சொன்னோம்னா, நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கிராம பகுதியில் நகரமாக மாற்றுறோம். நகரமாக மாற்றுறதுனால தமிழ்நாடு அப்படி பாலும் தேனுமா ஒளியிற ஒரு மாநிலமாக மாறிடும். மக்களெல்லாம் உயர்ந்துட்டாங்க, மேலே வந்துட்டாங்க, வீடு இல்லாதவங்களுக்குலாம் வீடு கிடச்சிருச்சுன்ற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறதுக்கு அரசு முயற்சி பண்ணுது. பகுதி நகரப்பகுதியாக மாற்றுறதுனால அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இதெல்லாம் மாறிட போதா? வேலைக்கு என்ன உறுதியை கொடுக்க போகிறோம்? அந்த கிராம பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாமே நீங்கள் சொல்லலாம். அரசு தரப்பில் என்ன சொல்லுவாங்க? இந்த கிராம பகுதியை வந்து நகரப்பகுதியாக மாறுறதுனால கிராம பகுதி மக்களுக்கு என்ன நன்மை ஏற்படுதுன்னா, ஒரே ஒரு நன்மை ஏற்படும். நிலத்தினுடைய சதுரடி ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு மாறும். நிலத்தினுடைய அளவு என்ன, அந்த நிலத்தினுடைய ரேட்டு வந்து கூடுதலாக கிடைக்கும். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து மாறின்னு வரும்னுவாங்க. ஆனால் அந்த ஒன்றை வச்சு வந்து கிராம பகுதியை வந்து நம்ம ஒன்றும் மேம்படுத்திட முடியாது. அது பார்த்தோம்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு அப்ரூவ்டு வாங்கணும்னா கூட ஒரு கிராம பகுதியிலேயா இருந்தால் அவங்க ஒரு 45,000 50,000 கொடுத்தாங்கன்னா ஒரு 1000 சதுரடி உள்ள ஒரு வீடு கட்டுறதுக்கான அப்ரூவ்டை வந்து ஊராட்சியில் வாங்கிக்கலாம். ஆனால் அதே வந்து ஒரு பேரூராட்சியிலையோ நகராட்சியிலையோ வரும்போல அதுக்கு வந்து அவங்க 1.75 லட்சம் ரூபாய் செலவு பண்ணால் மட்டும்தான் அந்த வீட்டுக்கான ஒரு வீட்டு மனை கட்டுமானத்துக்கான அனுமதியை வந்து பேரூராட்சி நிர்வாகத்துக்கிட்ட இருந்து வாங்க முடியும். இவ்வளோ பிரச்சனை இருக்கும் போல அந்த மக்கள் எப்படி எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருப்பாங்க? அரசுக்கு என்ன ஒரே ஒரு இது, வரி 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 கிடைக்கும். பேரூராட்சியாக மாறுச்சுன்னா வரி வந்து பல மடங்கு கூடுதலான வரி கிடைக்குமேனு ஒரு எதிர்பார்ப்பில் ஆள்ற அரசாங்கங்களும் அந்த கையில் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த மக்களை பற்றி யோசிக்கணுமா இல்லையா? அந்த மக்கள் சொல்கிறதுல நியாயம் இருக்கா இல்லையா? அரசுக்கு வரி வேணும்னா வரி எதில் வரி வரல? நீங்கள் வாங்குற ஒரு கூலிக்கார 500 ரூபா வாங்குறான்னா 400 ரூபா நீங்கள் வரியை தான் எல்லாமே வாங்கிக்கிறீங்க. வரி ஒன்று சாதாரண ஒரு விவசாய நிலத்துலேருந்து வருது. விவசாய ஏறு ஓட்டும் போது டிராக்டரில் வாங்குற 800 ரூபா ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டுறான்னா அது 800 ரூபாவில் வந்து 600 ரூபா வந்து வரி தான் அவனுக்கு வரது. டீசலுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டீசல் 1 லிட்டரு ஓடுது. அந்த 1 லிட்டர் டீசலே வந்து 100 ரூபா தான். ஆனால் அவன் கொடுக்குறது ஏன்டா 800 ரூபா வாங்குறான்னா அவன் வரி கட்டணும். வண்டி வரி, அந்த வரி, இந்த வரின்னு ஒரு பொருளுக்கு மக்கள் எத்தனை வரி கட்டுவாங்க? வரியாலேயே ஒரு அரசாங்கம் இயங்குதுன்னா அந்த மக்கள் எப்படி எதிர்ப்பு தெரிவிக்காம இருப்பாங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியிலுமே வந்து கிராம பகுதியாக இருக்கிறதெல்லாம் நகரமாக மாறுதுன்னா மக்கள் சந்தோஷத்தோடு அதை ஏற்றுக்கிற பக்குவத்துக்கு வரணும். ஆளுகின்ற அரசுகள் வந்து கிராம பகுதியை நகரப்பகுதியை நாங்கள் மாற்றுறதுனால நாடு வளர்ந்துருச்சுன்றதை காட்டுறதை விட்டுட்டு, நாடு வளர்ச்சின்றது வந்து நகரப்பகுதி கிராம பகுதி நகரத்தோடு இணைக்கிறதால மட்டும் வந்து ஒரு நாட்டினுடைய மக்களுடைய பொருளாதாரமும் முன்னேற்றத்தும் அடைய முடியாது. ஒரு நாடு வந்து வளர்ச்சி அடைந்த நாடாக நம்ம மாற்ற முடியாது. கட்டாயம் வந்து தனிநபருடைய வருவாயை அதிகப்படுத்தி அந்த மக்கள் வந்து பொருளாதாரத்தில் மேலே வந்தாங்கன்னா மட்டும்தான் அவங்க எல்லா திட்டங்களும் அரசாங்கத்துடைய வரி திட்டங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிற பக்குவத்துக்கு வருவாங்க. அதனால் வந்து அந்தந்த மாவட்ட பகுதியில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் அதிகப்படுத்துறதுக்கும் விவசாயத்தை அதிகப்படுத்துறதுலையும் வேலைவாய்ப்பு அதிகப்படுத்துறதுலையும் அரசு கவனத்தை எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த அப்பாவி மக்களுடைய பயம் நீங்கும். அரசுக்கு அவங்க ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அரசு வந்து என்ன பண்ணணும்னா மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு அதிகமாக கொடுக்கறதுக்கான முயற்சியை கையில் எடுங்க. எடுக்க மூலம் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் முடியும். நாங்கள் நேரில் அந்த மக்களை, அப்பாவி மக்களெல்லாம், அந்த வயசான ஒரு 70 வயசில் இருக்கிற பாட்டியம்மாவெல்லாம் கேட்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி நாங்கள் அந்த 100 நாள் வேலைக்கு போகிறதுனால எங்கள் கூழை கஞ்சியை குடிச்சின்னு நாங்கள் ஏதோ நல்ல நிம்மதியாக இருக்கிறோம். இப்போ வரின்னு அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு எங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னா நாங்கள் எப்படி வாழ்கிறதுன்ற ஒரு பெரிய கவலைக்குரிய கேள்வியை கேட்குறாங்க. அது ரொம்ப வருத்தமான விஷயமாகவும் இருக்குது. எனவே நாங்கள் தொடர்ந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலாக இருந்து பேசுவோம். உலகம் முழுசும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் தொடர்ந்து நம்மளது குரல் ஒலிக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த முறை நம்ம விளிம்பு நிலை மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் அவங்களுடைய குரலாக ஒலிப்போம். நன்றி, வணக்கம்.